ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீலா இன்டர்வியூ கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படிங்கிற கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. பட் அந்த கான்ஃபிடென்ஸை வெளியே காமிச்சிக்காம அட்டன் பண்ணுறேன், கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு தன்னடக்கம் ரொம்ப அதிகம் அண்ணி அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்கிறாரு. ஏன்டா சொல்கிற அப்படி, ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ எப்போவுமே தனக்கு நிறைய கான்ஃபிடென்ஸ் இருக்கிறவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, அது மிகப்பெரிய ஒரு குவாலிட்டின்னு நான் நினைப்பேன். அது அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குவாலிட்டி, ஆனால் என்கிட்ட அது சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேடா பரவாயில்ல, நான் கற்றுக் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா என்னையே ஓட்டுறீங்க அப்படின்னு. நான் ஓட்டலடா, நிஜமாக தான் சொல்கிறேன், நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்றாங்க. எனக்கு வேண்டாம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி அப்படின்னு. நீ தானடா சூப்பர் குவாலிட்டி அப்படி இப்படின்னு ஏதோ பில்டப்பாக சொன்னேன் அப்படின்றாங்க. சரிங்க அண்ணி கற்றுக்கிறேன், ஓகேவா போதுமா, ஸ்டாப் பண்ணிடலாம் இதோட, நீங்கள் இன்டர்வியூக்கு கிளம்புங்க, ஆல் the best அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம பாண்டியனுமே நீங்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பண்ணுப்பா அப்படின்னு சேரனும் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக சாப்பாடு கட்டுறாங்க. பாண்டியன் மட்டும்தான் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார். பட் நம்ம பல்லவனுக்கு சாப்பாடு கொடுத்து விடணும், காலேஜுக்கு போகிறாரு. அதே மாதிரி தான் நம்ம நிலாவுக்கும் எடுக்கிறாங்க. நான் வந்துடுவேன்னு நினைக்கிறேன்னு வேண்டாம் அப்படின்னு, சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு. அண்ணே எனக்கு சென்டிமெண்ட்டாக நீங்கள் என் கூட வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா திடீர்னு கூப்பிடுற, நான் ரெடி ஆகலையே அப்படின்னு. நீங்கள் உள்ளெல்லாம் வர வேண்டாம், என் கூட ஜஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ சோழன், நிலா அப்புறம் சேரன் 3 பேருமே கிளம்பி இன்டர்வியூ, நிலா இன்டர்வியூக்கு போகும்போது போயிட்டுருக்காங்க. அவங்க போகும்போது போகிற வழியில் கோவிலில் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு கோவிலில் நிறுத்தி சாமி கும்பிட்டுட்டு அவங்க கண்டிப்பாக வேலை கிடச்சிடணும் அப்படின்னு நம்ம சேரனுமே வேண்டிக்கிறாங்க. நிலாவுக்கு இந்த வேலை கிடச்சிடணும் எப்படியாவது அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேருமே கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் நிலா இன்டர்வியூக்கு கிளம்புறாங்க. வெளியே சேரனுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகுற மாதிரி தெரியுது. அதான் நிலா அப்போவே சொல்லிச்சுல்ல, நீ தான் கேட்கலண்ணே அப்படின்னு. இல்லைடா மதியத்துக்குள்ளே வந்துடுவேன் எப்படியும், நான் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிறேன், மதியம் வரைக்கும் அங்கே எதுவும் எனக்கு வேலை இருக்காதுன்னு சொல்லிச்சு, பாரு இப்போவே எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா அப்படின்றாங்க. சரிங்கண்ணே நீ தாராளமாக கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்னு. ஆட்டோ பிடிச்சி தரவா அப்படின்றாங்க. ஏன்டா ஆட்டோ கூடவா பிடிக்க தெரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சேரன் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. இப்போ நிலாவை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க. ஓகே அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேட்குற எல்லா கொஸ்டினுக்குமே ரொம்ப சூப்பராக ஆன்சர் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அடுத்து வந்து ஹெச்ஆர் ரவுண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டில் இப்போ செலக்ட் ஆகிறவர் 2 பேர் தான் அடுத்து ஹெச்ஆர் ரவுண்டுக்கு போக போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. 2 பேரில் ஒருத்தர் தான் செலக்ட் ஆவாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. எல்லா குவாலிஃபிகேஷனும் நிலா கிட்ட இருந்தும் கூட அவங்க கிட்ட எந்த ஒரு பர்சனல் ஐடி ப்ரூஃப் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே மெயின் விஷயமே. ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது. பட் இந்த விஷயத்தை நம்ம, அதாவது இந்த லெவலை நம்ம தாண்டி போகிறோமான்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிலா வந்து இந்த ஸ்டேஜை பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஹெச்ஆர் லெவல், அவங்கக்கிட்ட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி 2 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக வெளியே வராங்க. நம்ம சோழன் இருந்துட்டு சூப்பருங்க சூப்பருங்க அப்படின்னு ஹக் பண்ண போகிறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நிலா கேட்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் ஃப்ரெண்ட்லி ஹக், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. பழகிக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப தேவைப்படும், நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களே அங்கெல்லாம் கூட தேவைப்படும். அப்போ அங்கே போயிட்டு இது என்னது அப்படின்னு கேட்காதீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்றாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நீங்கள் என்னை ஃப்ரெண்டை கூட ஏற்றுக்க மாட்டீங்களா இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எனக்கு இந்த வேலை கிடைக்க போகுதுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே நீங்கள் தான். ஸோ எனக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்குமே நீங்கள் தான் காரணம்னும் போது உண்மையிலேயே நான் உங்களை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஹக் பண்ணுறதுக்கு கையை நீட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அம்மா சேரண்ண எங்கே அப்படின்றாங்க. நீ இவ்வளோ தூரம், அதாவது நீங்கள் இவ்வளோ லேட்டாக வர்ற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவாரா, பாவம் இல்லை அவர் கிளம்பி போயிட்டாரு வேலை இருக்குன்னு சொல்லி அப்படின்றாங்க. சரி ஓகே வாங்க நம்ம போகலாம் அப்படின்ட்டு, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்துடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு கொஞ்ச நேரம் அவர் வெயிட் பண்ணியிருந்திருப்பாரு அப்படின்றாங்க. பரவாயில்ல விடுங்க, அவரோட ஒர்க்கை பார்க்கட்டும், நான் கூப்பிட்டதுக்காக என் கூட இவ்வளோ தூரம் வந்தாரே அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு. ஒர்க் பண்ணுற இடத்துக்கே நேரில் போய் சொல்லிக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சேரன் அவருக்கு வேலைக்கு போகிறதுக்காக சாப்பாடு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வார் அப்படின்னு கார்த்திகாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அதையே நினச்சிக்கிட்டு இருக்காரு. எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் கார்த்திகாவை நினைக்கிறாரு, அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமாமா, எங்கள் அம்மா செய்வாங்க ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்லாம் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களும் ஏதாவது ஸ்பெஷலாக அவங்க வீட்டில் செஞ்சால் அதை எடுத்துகிட்டு வந்து சேரனுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸை பார்த்த உடனே அவங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க சேரன். அதை நினச்சிட்டே இருக்கும்போது யாரோ வராங்களே அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம கார்த்திகா மாமா அப்படின்னு ரொம்ப ஆசையாக கூப்பிடுறாங்க. இவரும் திரும்பி பார்க்குறாரு. இத்தனை நாள் மாமான்னு கூப்பிட்டதுல இருந்த அந்த ஃபீலிங்ஸ் இப்போ மாமான்னு கூப்பிடுறதுல நம்ம சோழனுக்குமே அந்த ஃபீலிங் வரல அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகாவுமே ரொம்ப கேஷுவலாக தான் கூப்பிடுறாங்க. எப்படி இருக்கீங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்பா, நீ எப்படி இருக்க, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, நல்லா இருக்கியா, ஹஸ்பண்ட் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே கார்த்திகா நர்வஸ் ஆகாமல் ரொம்ப கேஷுவலாக பதில் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க இப்படி இல்லை. சரிப்பா உங்கள் வீட்டில் தேட போகிறாங்க, நீ வேணா போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன செஞ்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ரொம்ப பிடிக்கும்லப்பா இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா கொடுங்க நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ஒரு டப்பாவில் பேக் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு. இல்லைப்பா அது வந்து அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் எல்லாத்தையும் உங்களை பற்றி எல்லாமே நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க நமக்குள்ளே இருக்கிற சண்டைன்னு ஒட்டு மொத்தத்தையுமே அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால தான் கேட்குறேன், நான் அவருக்கே நீங்கள் செஞ்சதுன்னு சொல்லி கொடுப்பேன், அவர் பெர்மிஷனோட தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவாப்பா அப்படின்னு. நான் உங்களை லவ் பண்ணேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க இருந்தோம் அதெல்லாம் சொல்லலை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் இவங்க கார்த்திகை வந்து அந்த டப்பா கேட்குறாங்க இல்லையா, இதை வாங்கிக்கிட்டு கிளம்புறேன்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா கல்யாணம் பண்ணாமல் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எனக்கு என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக பக்கத்தில் வந்துட்டு தாலியை எடுத்துட்டீங்க, ஆனால் கட்டிடுவீங்களோன்னு தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க, பரவாயில்ல, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஏன்னா உங்களுக்கு தான் கஷ்டம், என் வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக தானே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்ல, நீங்கள் உங்கள் தம்பிங்க மேலே உயிரையே வச்சுருக்கீங்க, அவங்க உங்களை எப்போவுமே ஏமாத்திடக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் கண் கலங்குறாரு. என் தம்பிங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி அவங்களுக்காக மட்டும் நான் உன்னை வேண்டான்னு சொல்லலை, நீயும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். உங்கள் அப்பாவும் அம்மாவும் உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தாங்க, இங்கே வந்து நீ கஷ்டப்படுறத அவங்க கண்ணால் பார்க்க வேண்டான்னு தான் நினச்சாங்க, மற்றபடி எங்கள் மேலே இருக்கிற வெறுப்பில் தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு அவங்க நினச்சாங்க, உனக்கே தெரியும்ல, அதனால தான்ப்பா அவங்களோட சாபத்தில் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டான்னு தான். இதெல்லாம் பேசக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும், நீ கல்யாணம் ஆயிடுச்சு இன்னொருத்தரோட மனைவி அப்படின்னும் நான் பழைய கார்த்திகா கிட்ட பேசுகிற மாதிரி நான் பேசக்கூடாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட தான் மாமா டீசென்ட்டு, இந்த ஒழுக்கத்தெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணு அழகான பொண்ணு உங்களுக்கு அமைவா, கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இன்விடேஷன் கொடுக்கணும், நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வருவேன். நான் இப்போது உங்கள் அத்தை வீட்டு பொண்ணு கிடையாது, அதாவது உங்கள் அத்தை வீட்டில் இருக்கிற அந்த கார்த்திகா கிடையாதுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. எனக்கு உங்கள் ஊர்லேருந்து நான் ஒரு பொண்ணு திருச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கேன், எனக்கு நீங்கள் நேரில் வந்து பத்திரிக்கை கொடுக்கணும், ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா நான் வரேன், கிளம்புறேன், நான் மறுபடியும் எப்போ வருவேன்னு தெரியாது, ஆனால் வரும்போது உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நினைவுகள் வந்து நம்ம சேரனை ரொம்ப அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கார்த்திகா கூட பேசலை, கார்த்திகா கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணலை அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அந்த விஷயம் கொஞ்சம் லேஸ் ஆகுது மனசு. இப்போ கார்த்திகாவை கூப்பிடுறாங்க. கார்த்திகா ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, சொல்லுங்க மாமா அப்படின்னு பக்கத்தில் வராங்க. சொல்லுங்க மாமா கூப்பிட்டீங்க அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. அப்போ நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா மாமா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய முறை கேட்டுட்டேன், அதை எண்ணி பார்க்கவே முடியாது, அத்தனை முறை நீ கேட்டிருக்க, ஆனால் ஒரு முறை கூட உங்ககிட்ட நான் பதில் ஒழுங்காக சொன்னதே இல்லைல்ல அப்படின்றாங்க. அதுக்கு என்னப்பா உன்னை பிடிக்காம இருக்குவா அப்படின்னு தானே சொல்லுவீங்க அப்படின்றாங்க. இல்லைப்பா நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அவ்வளோ நல்ல பொண்ணுப்பா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா மாமா அப்படின்றாங்க. ஆமாம், அந்த நல்ல குணத்தோடவே புகுந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும் நீ, உன் புருஷனும் நீயும் நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனால் மறந்துடாதீங்க பத்திரிக்கை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சேரனுக்கு இப்போ மனசு அப்படியே லேசாயிருச்சு. ரொம்ப ரொம்ப பேர்டனாக இருந்தார். அந்த விஷயத்தை அவரால் தூக்கி போட்டுட்டு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எதையுமே லேசாக எடுத்துக்கவே முடியாமல் இருந்துச்சு. கார்த்திகா கூட திரும்பவும் பேசிட்டதுனாலையும் அவங்கள பிடிக்கும் சேரனுக்கு அப்படின்னு சொன்னதுனாலையும் அவங்க ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணுமே அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. மனசளவில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழனும் நிலாவும் இன்டர்வியூக்கு போனவங்க திரும்ப வீட்டுக்கு வராங்க. சோழன் வந்து நிலாவை ட்ராப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்தாங்க. அப்படியே கிளம்புறதா தான் இருந்தது. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப கசகசன்னு இருக்குது, நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதனால உங்களுக்கு என்னங்க, நீங்கள் ஏசி ரூமுக்குள்ளே போயிட்டு வந்தீங்க, ஸோ நான் போயிட்டு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும், லைட்டாக கொஞ்சம் பாத் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதை ஏங்க நீங்கள் எங்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க சொன்னேன், என்னை விட்டுட்டு போகிறதுக்காக தானே வந்தீங்க, எதுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டா அப்படின்னு, வீட்டில் தான் யாரும் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், நான் வேணா இங்கே இருந்துடவா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வேலை எதுவும் இல்லைன்னா இருங்க, இல்லாட்டினா கிளம்புங்க, வேலை இருக்குது அப்படின்னா. அதை எதுக்கு எங்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உங்ககிட்ட நான் எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாதா அப்படின்றாங்க. ஷேர் பண்ணுங்க பரவாயில்ல, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. என்னோட நிலைமையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருதுல்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லஞ்ச் டைம் ஆக போகுது, வாங்க இன்னொரு 1 hour சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்பலான்னா நீங்கள் ஏதாவது வெளியே வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நெக்ஸ்ட் லெவல் இன்டர்வியூ இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஒரு சில மெட்டீரியல் எடுக்கணும், அதெல்லாம் நான் பார்க்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெச்ஆர் லெவல் வந்து ரொம்ப டஃப்பெல்லாம் இருக்காது, சில ஐடி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐடி ப்ரூஃப் தானே பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும், உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிஜமாவா ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ண முடியுமா அப்படின்றாங்க. இல்லை, நான் உங்ககிட்ட ஏற்கனவே நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி என்னோட ரேஷன் கார்டில் உங்கள் பேர் ஆட் பண்ணிட்டா அதுவே உங்களுக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் ஆகிடும், அதை வச்சு ஏதாவது நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க வேண்டாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படி ஒரு ஐடி ப்ரூஃப் ரெடி ஆகுனா அது காலம் முழுக்க மெயின்டைன் ஆக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்ட்டு, இல்லைங்க வேண்டாம், அந்த ஆப்ஷனே வேண்டாம், ப்ளீஸ் விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் சைக்கிளும் இங்கேயே இருக்குது, செப்பலும் இங்கேயே இருக்குது. அப்போ அண்ணன் உள்ளே இருக்காரா அப்படின்னு கதவும் திறந்துருக்கு இல்லையா, உள்ளே போய் பார்த்தா அவர் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காரு. என்னென்ன முகமெல்லாம் சிரிப்பு, ரொம்ப ஜாலியாக இருக்க, நாங்கள் வந்து காரை நிறுத்திட்டு வெளியே நின்று பேசினதெல்லாம் கூட தெரியலையா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு சோழன். என்னென்ன என்னாச்சு அப்படின்னு நிலாவும் கேட்குறாங்க. அப்போ தான் என் மனசு ரொம்ப லேசாக ஆயிடுச்சுடா சோழா அப்படின்னு வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க சோழனை. ஐயோ ஏதோ நடந்திருக்கு, என்னாச்சுன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே கார்த்திகா வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சேரனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கார்த்திகா வந்துருந்துச்சா அதுக்கு அப்படின்றாங்க சோழனுமே டவுட்டா. இல்லைடா அந்த பொண்ணு என்கிட்ட வந்து பேசிச்சு, உன்னை எனக்கு பிடிக்கும்பா ரொம்ப அப்படின்னு நான் சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம சோழனும் கேட்குறாரு. அண்ணே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு நிலாவும் ஒரு மாதிரி பதற்றமாக கேட்குறாங்க. ஹே நீங்கள் என்ன இவ்வளோ பதற்றமாகறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஏதோ தப்பாக கிடையாது, அந்த பொண்ணு மறு வீட்டுக்கு வந்துச்சாமா, என்னை பார்த்துட்டு போகலான்னு வந்துச்சு, என்கிட்ட பேசிச்சு, அப்போதான் என் மனசில் ரொம்ப நாளாக ஒரு உள்ளுக்குள்ளவே வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த விஷயத்த சொல்லிட்டேன், உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, நீ அடிக்கடி என்கிட்ட கேட்பல்ல, அது உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதான் ஒருவேளை சேர மாமாவுக்கு நம்மளை பிடிக்கலையோன்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் அவகிட்ட அப்படி சொல்கிறேன் அப்படின்ட்டு அவகிட்ட சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. நிலாவுக்கு அப்போ தான் விஷயமே புரியுது. நிஜமாவானே அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன், அதுவே எனக்கு பெரிய கவலை போன மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கணுமா, அவளுக்கு நேரில் வந்து பத்திரிக்கை வைக்கணுமா, இல்லாட்டினா கல்யாணத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்றாங்க. விடுங்க, அவங்க வரலன்னா பரவாயில்லை அப்படின்ட்டு. டேய் ஏன்டா அப்படி சொல்கிற, நம்ம நேரில் போய் கார்த்திகாவுக்கு பத்திரிக்கை வைக்கணும். அது மட்டும் இல்லை, நான் உங்கள் அத்தை பொண்ணு கார்த்திகா கிடையாது, இப்போது திருச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கிற உங்கள் ஊர் பொண்ணு, அவ்வளவுதான். அத்தை பொண்ணு அவங்க ஏதாவது சொல்லுவாங்க பேசுவாங்கலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் பத்திரிக்கை கொடுங்க, கண்டிப்பாக நான் என் புருஷனோட கல்யாணத்துக்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு போனா அப்படின்றாங்க. பயங்கர ஹாப்பி. ஸோ இது ஒரு அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டான ஒரு அணுகுமுறை நம்ம சேரனாக இருக்கட்டும் கார்த்திகாவாக இருக்கட்டும் பேசிக்கிட்டது. அதை வந்து நிலா ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிண்ணே அப்படின்ட்டு, சரி சரி நான் பாரு இதில் நீ உங்ககிட்ட பேச வந்தது மறந்துட்டேன், சொல்லுப்பா இன்டர்வியூ என்னாச்சு, ஓகேவா ஜாப்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஜாப் கிட்டத்தட்ட ஓகே தானே, அடுத்து ஹெச்ஆர் லெவல் இருக்குது, ஹெச்ஆர் கிட்ட நான் ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு ஜாப் வந்து எப்போது ஜாயின் பண்ணணும், எப்போது என்ன சேலரி எனக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி வேணா சேலரி அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு. இல்லைண்ணே சேலரியுமே முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேலரி வாங்குகிறோம் அப்போ தான் அதுக்கப்புறம் நம்ம போகிறதுல க்ரோத் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் சேலரி என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம் இல்லை, நல்ல கம்பெனின்னு சொன்னேன், 2 லெவலில் செலக்ட் ஆயிருக்க, அடுத்த லெவல்லையும் நீ செலக்ட் ஆகிடுவ, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதானே சொன்னேன், ஆனால் நிலாவுக்கு தான் ஐடி ப்ரூஃப் எதுவும் இல்லாததுனால ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க அப்படின்ட்டு. நீ தான் இந்த வீட்டு பொண்ணாயிட்டு இல்லைப்பா, ரேஷன் கார்டில் உன் பேரை சேர்த்துட்டா அதுக்கப்புறம் அதுவே ஒரு ப்ரூஃப் ஆகிட போகுது, அதை வச்சு நம்ம மேலே எல்லா ப்ரூஃபையும் ரெடி பண்ணிக்க முடியும், பேசிக்காக ஒரு ஐடி ரெடி ஆகுறது தானே கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தானே நானும் சொன்னேன், ஆனால் என்னோட ஒய்ஃபுங்கிற பேரில் இந்த வீட்டில் ஜாயிண்ட் ஆகுறதுக்கு விருப்பம் இல்லையாமா அப்படின்னு. அது ஜஸ்ட் ஒரு சாவி மாதிரிமா, அப்படி தான் உன்னால் ஜாயின் பண்ண முடியும் இந்த வீட்டில், மற்றபடி பொதுவாக இந்த வீட்டில் ஒரு பொண்ணு சேர்ந்துருக்குறாங்க எங்கள் கூட வந்து இருக்காங்க அப்படின்னு நான் போய் நம்ம ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிலாவுக்கு அதில் திருப்தி இல்லை. இல்லைண்ணே வேண்டாம், எல்லாருக்கும் கஷ்டம் இது, பேசிக்காக வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இந்த ஊரில் இருக்கிறவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை வச்சு நான் வந்து உங்கள் வீட்டில் ஒருத்தையாக ஆயிட்டு அதுக்கப்புறம் நான் பிரிஞ்சு போனேன்னா அது எல்லாருக்கும் கஷ்டம். இன்னொன்று யோசிங்க, நான் வந்து சட்டப்படி சோழனோட ஒய்ஃப், எனக்கு சோழன் வந்து ஹஸ்பண்ட் அப்படின்னும் போது நாளை பின்ன சோழனோட லைஃப்பில் இன்னொருத்தவங்க வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும், நீங்கள் பேரை சேர்த்தும் போது ரெண்டாவது ஒய்ஃப்னு சேர்த்த வேண்டியிருக்கும், அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சுதாங்க நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. என்னது தெரிஞ்சுதான் ரிஸ்க் எடுத்தீங்களா, அப்போ உங்களுக்கு அப்போவே தெரியுமா இது ரெஜிஸ்டர் ஆக போகுது மேரேஜ்னு அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அப்படி இல்லைங்க, கல்யாணம் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு தெரியல, தாலி கட்டினது சும்மான்னு தான் சொன்னேன், உங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லாமல் உங்கள் கழுத்தில் கட்டின தாலியாக இருந்தாலும் பட் நான் தாலி கட்டியிருக்கேங்க, அது எனக்கு பெரிய விஷயம் தானே. நான் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எனக்கு உங்கள் ஞாபகம் தானே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்றாங்க. அது உண்மைதான்ப்பா, நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா கூட அன்னைக்கு கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக பக்கத்தில் எடுத்துகிட்டு போனல, அது ஞாபகம் வரதான்ப்பா செய்யும். ஆனால் ஒன்ஸ் நான் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னா இதை நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னமோ சொல்லுங்க, இந்த ஆம்பளைங்களை நம்பவே முடியறதில்ல அப்படின்றாங்க. என்னையும் சேர்த்தாப்பா சொல்கிற அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. உங்களையும் தானே போங்க அப்படின்ட்டு நம்ம நிலா வந்து உள்ளே போயிடுறாங்க. எப்படின்னா இவளை என் வழிக்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உண்மையை பேசுடா, உண்மையை பேசுன அப்படின்னா கண்டிப்பாக அவள் உன் வழிக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவாவது வேலைக்கு போகிறேன் அப்படின்றாங்க. அண்ணே இரு, இதுக்கு மேலே வேலைக்கு போய் என்ன பண்ண போகிற, பாதி வேலையை முடிச்சிருப்பாங்க, இன்னும் மீதி வேலையை நாளைக்கு போய் செஞ்சுக்கோ விடுனே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர முடியுமாடா, ஃப்ரீயாடா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா நானும் சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன் வரேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பல்லவனுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோனை எடுத்தால் பல்லவன் வீட்டுக்கே வந்துட்டாரு. நடேசனும் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ எல்லாரும் ஜாலியாக ஏதாவது சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சமைக்கிறாங்க, நல்லா நான்வெஜ்ஜாக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இப்போ சமையல் செஞ்சு அதை அரைகுறையாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நம்ம நிலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு வெளியே வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு போனீங்கல்ல, அந்த ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோம், நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் ஹெச்ஆரை மீட் பண்ணுறதுக்கு நாளைக்கு காலையில் வர வேண்டியிருக்கும், உங்களோட பேசிக் ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க, உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு பேசிக்காக ஒரு சேலரி செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சார்ன்றாங்க நிலாவும். அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ நிலாவுக்கு பிபி ஏறுது, பயங்கர டென்ஷனு. வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, என்னமோ தெரியல எனக்கு இந்த வேலை கிடைக்காதுன்னு தோணுது அப்படின்னு. ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அவங்க ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்கன்னு, கண்டிப்பாக என்கிட்ட எந்த ஐடி ப்ரூஃபுமே இல்லை, இந்த சர்டிஃபிகேட் தவிர்த்து என்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறது நல்லாவே தெரியும். அவங்க அட்ரஸ் கேட்பாங்க, அதுக்கான ஐடி ப்ரூஃப் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட்டு, அதில் வந்து எனக்கு சேலரி போடுறாங்கன்னா அதுக்குமே அவங்க சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. எனக்கு எல்லாமே வந்து முட்டுக்கட்டையாக நிற்கிறது இந்த ஐடி ப்ரூஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம சோழன் இதுக்கு மேலேயும் நம்ம நிலாவை தவிக்க விட வேண்டாம், பாவம் அந்த பொண்ணு கார்த்திகாவை இந்த மாதிரி ஒரு நிலைமையில விட்டுட்டோன்னு அண்ணன் எவ்வளோ வருத்தப்பட்டார். நிலாவுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் இல்லை இங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும் அந்த விஷயம் அப்படின்ட்டு, நிலா நான் எல்லாரும் இருக்காங்க, நான் இப்போவே சொல்லிடுறேன், உங்களோட ஐடி ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, இது இப்படி தான் என்கிட்ட வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஸோ சூர்யா ஒரு வாட்டி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்டார். அப்போ நீங்கள் எனக்கு அனுப்புனீங்க, நான் தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், அந்த சாஃப்ட் காப்பி என் ஃபோனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, இது இப்போ தான் தெரியுமா இல்லை இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க.
இல்லை இப்போ தான் தெரிஞ்சிருக்கோம்ல உங்களுக்கு, இத்தனை நாள் தெரிஞ்சிருந்தா என்னை இவ்வளோ தவிக்க விட்டுருக்க மாட்டீங்க அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. அப்போ இன்னும் அதிகமாக குற்ற உணர்ச்சி ஆகுது சோழனுக்கு. இல்லைங்க, எனக்கு ஆரம்பத்திலேயே ஞாபகம் இருந்துச்சு, நமக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க, ரெஜிஸ்டர் ஆக போகுது மேரேஜ் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த ஆதார் கார்டை வச்சு தான் அந்த மேரேஜ் ரெஜிஸ்டரே பண்ணினாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏலகிரி போயிருந்தப்போ அங்கே கூட ஐடி ப்ரூஃப் கேட்டப்போ நான் ஏதோ ஐடி ப்ரூஃப் இல்லாமல் உங்களுக்கு ரூம் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினச்சிருப்பீங்க, பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களோட ஐடி ப்ரூஃப் இதை காமிச்சு தான் பண்ணேன் அப்படின்னு அதை எடுத்து அவங்கக்கிட்ட காமிக்கிறாங்க. நிலா பயங்கர அதிர்ச்சி, அவங்களால இந்த ஏமாற்றத்தை ஏற்றுக்கவே முடியல, இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்காரே அப்படின்ற மாதிரிலாம். அப்போது நீங்கள் எதுக்குங்க எனக்கு என் கூட ரெஜிஸ்டர் ஆக போகுது இந்த கல்யாணம்னு தெரிஞ்சும் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லா கேள்விகளையும் கேட்டுட்ருக்காங்க. மற்றதெல்லாம் கூட விடுங்க, இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தது கூட இந்த வீட்டிலேருந்து நான் போயிடுவேணும்னு நினச்சிரு, அதனால சொல்லாமல் இருந்திருக்கலாம். பட் அன்னைக்கு நீங்கள் எதுக்காக இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஏன்னா அவன் உன்னை லவ் பண்ணாம்பா அப்படின்னு சேரன் சொல்லிடுறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாரையும் பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நிலா பயங்கரமாக கோவப்படுறாங்க. சோழன் பண்ணின இந்த துரோகத்தை மன்னிப்பாங்களா நம்ம நிலா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம சோழன் வந்து நிறைய இடத்துல நிலாவை அழ வச்சிருக்காங்க. இந்த ஐடி ப்ரூஃப் இல்லாததுனால அவங்க நிறைய அழுதுருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டும் இவர் சும்மா இருந்திருக்காரு, எவ்வளோ பெரிய துரோகம் இது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.